நான் வைத்திருந்த விவசாய சின்னத்தை எடுத்துக்கொண்டு என்னை வீழ்த்தி விடலாம் என்று கனவு கண்ட இந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, குறிப்பாக என் அருமை தம்பி அண்ணாமலை அவர்கள், அவர் நினைத்தார் என்னை வீழ்த்தி விடலாம் என்று மறைமுகமாக பிஜேபியில் இருந்து என் வெற்றிக்கு அவர் பாடுபடுவதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்னையே ரைடு விட்டு என்னை உலக உலக உயரத்திற்கு என்னை உயர்த்தி சென்றவர். விவசாய சின்னத்தை பறித்து இந்த ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்து என்னை பிஜேபியின் பி டீம் இல்லை என்று நிரூபித்த பெருந்தகை, அவருக்கு என்னுடைய அன்பையும் நன்றியும் செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் என்னை மிகப்பெரிய தலைவனாக்க பாரதிய ஜனதாவிலிருந்து போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு என் அன்பும் நன்றியும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா என் உடன் பிறந்தார்களே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே, ஒரு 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 ஏழை இருந்தான், வறுமையிலே வாழ்ந்தான். அவனுக்கு மேலே போர்த்தி கொள்ள கூட ஒரு உடை இல்லை, உடை இல்லை. அப்போது அவன் என்ன பண்ணும், குளிரிலே கடும் குளிர், அவன் நடுங்கிக் கொண்டு சாலையிலே நின்று கொண்டிருந்தான். ஒரு ஓரத்தில் நின்று கொண்டிருந்தான். ஒரு பெரிய செல்வந்தன் பணக்காரன் வந்தான். வந்தவன் இவரை பார்த்து, என்ன இப்படி குளிரிலே நடுங்கிக் கொண்டு நிற்கிறீர்களே, மேல் சட்டை கூட உங்களுக்கு இல்லையே, போர்த்துகிற போர்வை கூட இல்லையா? அது அது அப்படி ஏதும் என்னிடத்தில் இல்லை என்று சொன்னான். ஆனாலும் இது எனக்கு வந்து பழக்கப்பட்டு விட்டது, நான் இதை தாங்கிக் கொள்வேன், என பல ஆண்டு காலமாக நான் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். இருங்கள் இருங்கள், காத்திருங்கள், இங்கே இருங்கள், நான் என் வீடு வரை சென்று உங்களுக்கு போர்த்தி கொள்ள ஒரு நல்ல ஆடை எடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனான். இந்த ஏழை குடிமகன் அவன் வருவான் என்று காத்திருந்து நம்பி நம்பி இருந்தான். அவன் வீட்டுக்கு போனவன் இந்த ஏழையை மறந்து விட்டான். பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து நினைவு வந்தது. உடை அந்த மேலாடை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து பார்த்தான். அவர் இறந்து கிடந்தார். ஆனால் சாவதற்கு முன்பு ஒன்று எழுதி வைத்து செத்து விட்டு சென்றான். என் அன்பிற்குரிய மக்கள், அவன் எழுதியது, நான் என் இயல்பு நிலையில் இருந்தபோது இந்த குளிரை தாங்கிக் கொள்கிற உடல் திறன் எனக்கு இருந்தது, வலிமை இருந்தது, அதில் நான் பழகி போய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை இருக்கிற அதை நம்பி நான் என்ன பண்ணிவிட்டேன், ஆ மேலாடை வரப்போகிறது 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 என்று நம்பி நம்பி இருந்து ஏமாந்து விட்டேன். அந்த இடத்தில் என் உடலில் இருந்த ஆற்றலை நான் இழந்து விட்டேன். என்னிடத்தில் இருந்த போர்க்குணம் என்னை விட்டு பறந்து போய்விட்டது. அதனால் நான் இறந்து கிடக்கிறேன் என்று எழுதி வைத்து செத்து விட்டான். இதுதான் கதை. இந்த ஆட்சியாளர்கள் வர, நாங்கள் வந்தால் சிலிண்டருக்கு ஐநூறை குறைப்போம், அந்த பெட்ரோல் விலை டீசல் ஐம்பது ரூபாயை குறைப்போம். வந்தபோது என்னத்தை புள்ள புடுங்கி கொண்டிருந்தீர்கள் என்றால் ஒரு பதிலும் இல்லை. வந்தபோது என்ன பண்ணீர்கள்? நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம். வந்தபோது ஏன் மூடவில்லை? அப்படி கேட்டால் உடனே வாயம் மூடுவோம். இதுதான் அவர்களுடைய கோட்பாடு. ஆயிரம் ரூபாய் என் அம்மாவுக்கு கொடுக்கிறார்கள். ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். என் அருமை பெற்றோர்களே, என் அன்பு தாய்மார்களே, என் தாயின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், என் தாய் மாசத்திற்கு மூவாயிரத்திற்கு குடி தண்ணீர் மட்டும் வாங்குகிறார். நீங்கள் ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கிறீர்கள். உங்கள் மகன் ஆட்சியாளர்களிடத்திலே எழுப்புகிற கேள்வி, நீங்கள் தண்ணீரை, தரமான குடிநீரை என் தாய்க்கு இலவசமாக கொடுங்கள், ஆயிரம் ரூபாயை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். இதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய அரசியல் கோட்பாடு, நிலைப்பாடு. இதைத்தான் மாற்றம் என்று சொல்கிறோம். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் பத்து லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் பணம் கட்டி சீட்டு வாங்க வேண்டிய நிலைமையில் எங்களை வைத்துவிட்டு பேருந்து கட்டணம் இலவசமாக, ஃப்ரீயாக பஸ் டிக்கெட்டு அது வேண்டாம், கல்வியை தரமாக சமமாக இலவசமாகத்தா டிக்கெட்டை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்கிறேன். இந்த மாறுதலைத்தான் உங்கள் மகன் விரும்புகிறேன். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், ஆகச் சிறந்த ஆற்றலாளன் என் தம்பியை தனித்த தத்துவம் கொண்டு என்னுடைய தலைமை ஏற்று பதிமூணு ஆண்டுகளாக என் பக்கத்தில் நிற்கிற என் உடன் பிறந்தவன், எளிய மகன். எங்களை சாதி மதம் பார்த்து வாக்கு செலுத்துவீர்களே ஆனால் உங்களை வணங்கி கேட்கிறேன், போட்டு விடாதீர்கள், உங்கள் ஓட்டு எனக்கு தீட்டாகிவிடும். எங்களை மான தமிழ் பிள்ளைகள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்க வந்த வீர மறவன் ரத்த துளிகள் நாங்கள் என்று நம்பினால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இல்லை என்றால் எப்போதும் போல எங்களை விட்டுவிடுங்கள். நாங்கள் அப்படி வாக்கு பெற்று வெல்வதை விட தோற்பதையே பெருமையாக கருதுகிறோம். நேரவர்கள் இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்தபோது பேசிய வார்த்தை, என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக போராடி தோற்று போவதையே நான் மேன்மையாக கருதுகிறேன் என்றார். அந்த கோட்பாட்டை ஏற்று நிற்கிற மகன் நான் இதில் சமரசம் செய்ய மாட்டேன். இந்த பிள்ளைகள் உங்கள் வயிற்று பிள்ளைகள், உங்களுக்காக உயிருக்கு உயிராக நின்று போராடுகிற பிள்ளைகள், சாதி மதம் கடந்து சாதிக்க துடிப்பவர்கள், மதத்தை கடந்து மனிதம் பார்ப்பவர்கள், உயிர்மை நேயர்கள் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள். என் அருமை இளவல் மதிவாணனம் அவர்களுக்கு ஒளிப்பட கலைஞன் பொறியாளன் அவனுக்கு வாக்கை செலுத்தி வெல்ல வையுங்கள். இந்த ஒளிவாங்கி என்பது உலகத்தில் ஆகப்பெரும் புரட்சிகளை முன்வைத்த புரட்சியாளர்கள் இந்த ஒளிவாங்கியின் மூலமாக தான் முழக்கத்தை முன்வைத்தார்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு என்று முழங்கி எங்கள் புரட்சி பாவலனும் இந்த ஒளிவாங்கி இந்த மைக் சின்னத்தின் மூலமாக தான் முழங்கினார். எவரும் ஓட்டு கேட்கலாம் அவரவர் சின்னத்திற்கு, ஆனால் என் சின்னம் இல்லாமல் எவரும் ஓட்டு கேட்க முடியாது. இது சிரிக்க சொல்லவில்லை, சிந்திக்க சொல்கிறேன். தயவு செய்து சிந்தித்து என் ஆறுயிர் இளவலுக்கு எங்களை சாதியாக குறுக்கி விடாமல், எங்கள் தெய்வ திருமகன் எங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவர் அவர்களிடத்திலே என் என் உயிர் சொந்தங்கள் போய், ஐயா நீங்கள் நம் சாதிக்கு தலைமையேற்க வர வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை ஆழ் மனதில் என் அன்பு தம்பி தங்கைகள் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். சமுத்திரமடா நான், கடலடா, என்னை சாதாரண குளத்திற்கு குட்டைக்கு தலைமையேற்க கூப்பிடுகிறீர்களா என்று சொன்னவர். அப்படி உங்கள் பிள்ளைகள், அவர் வழி வழியே வந்த பேர பிள்ளைகள் நாங்கள் சமுத்திரம், எங்களை இந்த சாதிய சாக்கடைக்குள் சிக்க வைத்து விடாதீர்கள். மதம் கடந்து மனிதம் நேசிக்கிற மகத்தான பிள்ளைகள், மனிதம்தான் புனிதம் என்கிற உயர்ந்த கோட்பாட்டை கொண்ட பிள்ளைகள், எங்களுக்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே, மைக் சின்னத்திலே வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். கடும் உழைப்பை கொட்டி இந்த களத்திலே நிற்கிறோம். எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அது கடுமையான உழைப்பு என்ற தத்துவத்தின் வழியில் நின்று உயர்ந்த லட்சியத்தை நிறைவேற்ற உழைப்பை தவிர வேற ஒன்றுமில்லை என்கிற நிலையில் நிற்கிற பிள்ளைகள் இந்த உழைப்பை இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறோம். பொருளாதார வலிமை இல்லை, நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி என்று செலவழித்து வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்குகிற நிலையில் உங்கள் பிள்ளைகள் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய வேண்டிய நிலை எங்களுக்கு வருமானால் இந்த வேலையை விட்டுவிட்டு வேளாண்மை செய்ய சென்று விடுமே ஒழிய இதை தொடர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஒரு தூய அரசியலை கட்டி எழுப்பி ஒரு நல்ல ஆட்சி மலரச் செய்ய வேண்டும் என்கிற மாபெரும் கனவோடுதான் இந்த களத்திலே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிற்கிறோம். உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத ஒரு பெருங்கனவை சுமந்து நில், அதுதான் எல்லாவற்றையும் விட பெரிது என்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அப்படி அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய மக்களின் உரிமை மீட்சி, அந்த இனத்தினுடைய எழுச்சி, அதனுடைய பாதுகாப்பான எதிர்கால நல்வாழ்வு என்ற ஒரு மிகப்பெரிய கனவை சுமந்து கொண்டு நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். இங்கே பன்னெடுங்காலமாக சாதி மதங்களாக பிரிந்து பிளந்து நாம் நின்றதாலேயே தமிழர் என்கிற தேசிய உணர்வற்று இந்த நிலத்திலே தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நமக்கென்று எதுவும் இல்லை, நம் உரிமைக்கென்று குரல் கொடுக்க ஒருவரும் இல்லை. காலங்காலமாக வந்தவர்கள் நம் வாக்கை பெற்று வலிமையடைந்து அவர்கள் வசதியாக வாழ்கிறார்களே ஒழிய, நம்மை தொடர்ச்சியாக ஆள்கிறார்களே ஒழிய, நம்முடைய வாழ்க்கையை பற்றி உரிமையை பற்றி அவர்கள் ஒருபோதும் கவலைப்பட்டது கிடையாது. இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்திய நாட்டை ஆளக்கூடிய கட்சி எது என்ற கேள்வி இங்கில் எல்லோரும் எழுப்புகிறார்கள். இந்திய நாடு என்ற ஒன்ற நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா என்கிற கேள்வியை கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அந்த கேள்வியை எழுப்பி பார்க்க வேண்டும். இது உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. இந்த நாட்டை ஒரே நாடாக கட்டி உருவாக்கியவன் இந்தியா என்று பெயர் வைத்தவன் வெள்ளைக்காரன். அதற்கு முன்பு இந்த நாடு அறுநூறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களாக பாளையங்களாக சிறுகுறு மன்னர்களால் ஆளப்பட்டு கிடந்தது. அப்போதுதான் இந்த நிலத்தை எல்லாம் தொண்ணூறு கிராமங்கள், எங்கள் பாட்டன் பூலித்தேவன் ஒரு பக்கம், அழகுமுத்துக்கோன் ஒரு பக்கம், கட்டப்பொம்மன் என்கிற மன்னர் ஒரு பக்கம், எல்லோரும் சேர்ந்து ஆண்டு கொண்டிருந்தார்கள். இந்த பாளையங்களை எல்லாம் வெள்ளைக்காரர்கள் வீழ்த்தி பிறகு ஒரே நாடாக்கினார்கள். இன்று ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே குடும்ப அட்டை, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்வு என்றால், இது ஒரே நாடு என்றால் ஒரே மொழி, ஒரே மதம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்து திணிப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். பாரதிய ஜனதாவினுடைய கொள்கை கோட்பாடு என்பது ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே தேர்தல் என்ற முழக்கத்தை முன்வைக்கிற அவர்கள் இதே நாற்பது தொகுதியை கொண்டிருக்கிற பீகாரில் ஏழு கட்டமாக தேர்தல் நடக்கிறது. நாற்பத்தி இரண்டு தொகுதியை கொண்டிருக்கிற மேற்கு வங்கத்திலே ஏழு கட்டமாக தேர்தல் நடக்கிறது. எண்பது தொகுதியை கொண்டிருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் ஏழு கட்டமாக நடக்கிறது. பதினாலு தொகுதியை பெற்றிருக்கிற அசாமிலே மூணு கட்டமாக தேர்தல் நடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பது தொகுதியை, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளை கொண்டிருக்கிற இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. எங்களை போன்ற பிள்ளைகள் இருபது நாட்கள் கூட இல்லாத நிலையில் கட்டுத்தொகைக்கு கூட காசு இல்லாத தவிக்கிற பிள்ளைகள் ஒரு துண்டறிக்கை அடித்துக் கொள்ள, ஒரு பதாகை அடித்துக் கொள்ள, ஒரு கொடி அடித்துக் கொள்ள, எரிபொருள் நிறைத்துக் கொள்ள, தங்குகிற விடுதிக்கு பணம் கட்டிக் கொள்ளக்கூட வசதி இல்லாத பிள்ளைகள் நாங்கள் எப்படி இந்த ஜனநாயகத்தில் கொழுத்து பெருத்த பல ஆண்டுகள் அதிகாரத்தை அனுபவித்த கட்சிகளோடு மோதுவது, அவர்களை முட்டி தகர்த்து வெல்வது என்பதை என் அன்பு சொந்தங்கள் நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலையில் நிற்கிற தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் உரிமைக்கு போராட வந்த நாங்கள் அதைவிட பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். இவர்கள் வசதிக்கு இவர்கள் வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிற இடங்களெல்லாம் ஏழு கட்டமாக நிதானமாக மெதுவாக வேலை செய்கிற வசதியை வைத்துக் கொண்டு எங்களுக்கு ஒரே கட்டமாக நடத்துகிறார்கள். இதை ஜனநாயகம் என்று நம்ப சொல்கிறார்கள். ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் சம வாய்ப்பு உண்டு என்று நம்ப சொல்கிறார்கள். இந்த கட்சிகள் நமக்கு எதற்காக? புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகளா, இல்ல புதிதாக ஆட்சிக்கு வரப்போகிற கட்சிகளா? இதுவரை ஆண்ட போது இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் செய்த நல திட்டங்கள் நல்லது ஒன்று ஏதாவது உண்டா? இந்த சூழலில் மறுபடியும் நம்மிடத்திலே வாக்கை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சியை நடத்துவதற்கு துடிக்கிறார்கள் என்றால் இவர்கள் இதுவரை செய்யாத ஒரு நல்லதை அடுத்து வருகிற காலங்களில் செய்வார்கள் என்று எப்படி நம்புவதென்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், எங்கள் உயிருக்கு இனிப்பான உறவுகள் எண்ணி பார்க்க வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க அறிய வேண்டும். அரசியல் என்பது வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவதல்ல என் அன்பிற்குரிய மக்களே. அரசியல் என்பது அறிவியல், புவியியல் போல ஒரு வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வர வேண்டும். அரசியல் இல்லாத எதுவுமே இல்லை. ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற ஒன்றாக அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை தீர்மானிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். நமக்கான அரசியலை நாம் தீர்மானிப்பது யார் தீர்மானிப்பது என்ற முடிவை நாம் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும். இங்கே குடிவாரி கணக்கெடுப்பு நாம் எடுக்க சொல்லுகிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு இடஒதுக்கீடை பிரதிநிதித்துவத்தை கொடுங்கள். இடஒதுக்கீடு முறை எதற்காக வந்தது என் உயிருக்கினியவர்களே, என் உடன் பிறந்தார்களே? பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வந்த கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு எதிராக போராடுகிற எல்லோரும் அந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதுதான் வரலாற்றில் பெருந்துயரம், பெரும் கொடுமை. இடஒதுக்கீடு முறையே பொருளாதார அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது அல்ல. பல முறை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேருவோட தர்க்கம் செய்து அவர் கருத்தை தோற்கடித்து வகுப்பு வாரி சாதி வாரி பிரதிநிதித்துவத்தை தான் தர வேண்டும் என்று வெற்றி கண்டவர். இந்த இடஒதுக்கீடு என்பது எதற்காக வந்தது? இந்த கோட்டா முறை ஏன் வந்தது? எந்த சாதியின் அடிப்படையிலே என்னை தாழ்ந்தவன் இழிமகன் இந்த தெருவிலே நடக்காதே, இந்த கோயிலில் குளி கோயிலுக்குள் நுழையாதே, இந்த குளத்தில் குளிக்காதே, நீ படிக்காதே, வேலை வாய்ப்பு உனக்கு இல்லை என்று தடுத்து நிறுத்தி வைத்திருந்தீர்களோ, அடிமைப்படுத்தி வீழ்த்தினீர்களோ, எந்த சாதியின் அடிப்படையில் கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையிலே அதெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், சாதிவாரி குடிவாரி இட ஒதுக்கீடு. ஆனால் இந்த தெருவிலே சீமான் போகக்கூடாது என்பது இருந்தது, இந்த குளத்திலே குளிக்கக்கூடாது என்று என்பது, இந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று இருந்தது. நான் ஏழை என்பதற்காக அல்ல, பொருளாதாரத்தில் தாழ்ந்தவன் எளிய மகன் என்பதற்காக அல்ல, நான் தாழ்ந்த சாதி இழிமகன் தீண்டத்தகாதவன் என்பதற்காக. பொருளாதார அளவுகோல் மதிப்பீடு என்பது மாறும். இன்னைக்கு ஏழையாக இருக்கிற சீமானும் அவன் தம்பி மதிவாணனும் நாளை அதானி அம்பானியாக கூட மாறலாம். ஆனால் இன்று நான் தாழ்த்தப்பட்டவனாக இருக்கிற நான் என் பெரிய பணக்காரனானாலும் என் மீது சுமத்தப்பட்ட இழி மகன் தாழ்ந்த சாதி என்கிற இழி சொல் மாற மறுக்கிறது. அதுதான் வரலாற்றில் பெருங்கொடுமை. அதனால் தான் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். நீ பிசி எம் எம்பிசி என்று என்னை வைத்திருக்கிறாய், பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்டு என்று வைத்திருக்கிறாய், எஸ்சி என்று வைத்திருக்கிறாய், ஷெட்யூல்டு ட்ரைப் எஸ்டி எஸ்சி என்று வைத்திருக்கிறாய், அவனை எஃப்சி என்கிறாய், ஃபார்வர்ட் கம்யூனிட்டி என்கிறாய், முன்னேறிய வகுப்பு என்கிறாய். அந்த இடத்திலே எளிய மகன் உங்கள் பிள்ளை சீமான் அனுப்பிய கேள்வி, சாதி எப்படி முன்னேறும், வகுப்பு எப்படி முன்னேறும்? பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறான் என்றால் அவன் பின்தங்கியவன் என்று சொல். ஆனால் அவன் முன்னேறியவன் என்றால் அவர்தான் முன்னேறிவிட்டாரே, பிறகு எதற்காக இடஒதுக்கீடு என்ற கேள்வி எழுமா இயலாதா? இதை ஆழ்ந்து சிந்தித்து என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் இந்த தேர்தல் களத்திலே நீங்கள் வாக்கை செலுத்த வேண்டும்.